Frontwoods நேயர்களுக்கு வணக்கம். பாஜக மாநில தலைவர் nainar nagendran இப்போ வந்து அதிமுக ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அதிமுக கூட்டணியில் வந்து தேமுதிக இருக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு நிலவரம் வந்து ரொம்பவே பேசப்படும் பொருளா இருக்கு. ஏன்னா அதிமுக வந்து என்ன சொன்னாங்கன்னா, தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த வருஷம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் அதிமுக கூட்டணியில தேமுதிக நீடிக்குது அப்படின்னு கே பி முனுசாமி சொல்றாரு. ஆனா இங்க தேமுதிக நிலைப்பாடு என்னவா இருக்குதுன்னா, அது உறுதிப்படுத்தல. அதிமுக சொல்றபடி நாங்க அதிமுக கூட்டணியில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக பகிரங்கமா சொல்லல. அதுக்கு மாறா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2026 ஜனவரி மாசம் கடலூர்ல எங்க கட்சியோட மாநாடு நடக்க போகுது. அந்த மாநாட்டுல வச்சு நான் சொல்றேன் யாரு கூட கூட்டணியில இருக்கிறேன் அப்படின்னு. தேமுதிக வந்து அதிமுக கூட நீடிக்குதா, இல்ல திமுக பக்கம் போகுதா, இல்ல தமிழக வெற்றி கழகத்தோட போகுதா அப்படின்றது, யாரு கூட கூட்டணி அப்படின்றத நான் அப்போ சொல்றேன். கூட்டணியே இல்லைன்னா கூட யாருக்கு எங்களுடைய கட்சி ஆதரவு இருக்கு, இல்ல நான் தேர்தலை நிக்கல, இல்ல நான் தேர்தலை புறக்கணிக்கிறேன், ஏதோ ஒரு நிலைப்பாடை நான் அன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு அதை பத்தி எதுவுமே பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்தி விட்டு போயிட்டாங்க தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். என்னன்னா, இவங்க கூட்டணிக்கு வா வா வான்னு சொல்லிட்டு இவங்க இழுக்காத இழு இழுக்கிறாங்க. ஆனா இங்க தேமுதிக என்ன பண்ணுதுன்னா, நீங்க இழுத்தா நாங்க வந்துடணுமா, எங்களுக்கு சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, நீங்க வந்து எங்களுக்கு கொடுத்தீங்களா, இல்ல நான் கூட்டணிக்கு நீங்க இழுத்தாலாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, விடாப்புடியா நிக்கிறாங்க. இதன் மத்தியில பாஜக மாநில தலைவர் nainar nagendran என்ன பண்ணாரு, இந்த பஞ்சாயத்துக்குள்ள வந்து நுழைஞ்சு நாங்க தேமுதிக கூட பேச்சுவார்த்தை நடத்துறோம், இது மட்டும் இல்ல அதிமுகவை நாங்க ஒன்றிணைக்கிறோம். ஏன்னா நிறைய கலக குரல் வந்து எழும்புச்சு, அதிமுக ஒன்றிணைஞ்சாதான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலக குரல்கள் அதிமுகக்குள்ளேயே எழும்ப ஆரம்பிச்சது. அதிமுகக்குள்ள எழும்ப ஆரம்பினால் பரவாயில்ல, இவங்க தயவு யாரை தேடி போகுதுன்னா பாஜக கிட்ட போய் காலில் விழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா நீங்க தான் வந்து என்ன பண்ணணும், அதிமுக ஒன்று சேர்க்கணும். எங்க பொதுச் செயலர் edapadi palanisamy என்ன பண்றாரு, அதிமுக ஒன்றிணைத்துக்கு என்ன பண்றாரு, கை கூடி வர மாட்டேங்கிறாரு. அதனால நீங்க தான் இதுல வந்து தலையிட்டு எங்க அதிமுக ஒன்றிணைக்கணும்னு சொல்லிட்டு பல பேர் என்ன பண்றாங்க, பாஜக வாசல்ல காத்து காத்து நிக்கிறாங்க. சோ இதெல்லாம் சேகரித்து nainar nagendran என்ன பண்ணியிருக்காருன்னா, தேமுதிக கூட நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம், அது மாத்திரம் இல்லாம அதிமுக ஒன்றிணைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஒன்றிணைப்புன்னு சொல்லிட்டு நம்ம nainar nagendran சொல்றாரு. ஆனா இப்போ அதிமுக பாஜக கூட்டணியிலேயே ஓபிஎஸ் டிடிவி தினகரனும் சசிகலா இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு டவுட் வருது இல்ல. ஏன்னா நீங்க 2024 edappadi palanisamy தலைமையில அதிமுக உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்க. அப்போ உங்களுக்கு உறுதுணையா இருந்தது யாரு? edappadi palanisamy போயிட்ட பிறகு ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் சசிகலாவோட ஆதரவும் தான் உங்களுக்கு இருந்தது. இருந்ததுனாலதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா 18% ஓட்டு வாங்க முடிஞ்சது. இவங்க தயவெல்லாம் இல்லைன்னா பாஜக தனித்து நின்று 18% ஓட்டு வாங்கியிருக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அது வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய கேள்விதான் இருக்கு. ஏன்னா பாமக இருந்தது, ஓபிஎஸ் இருந்தாரு, டிடிவி தினகரன் இருந்தாரு, சசிகலாவோட ஆதரவு இருந்தது, இன்னும் பல கட்சிகள் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணாங்க, ஆதரவு கொடுத்தாங்க. ஆதரவு கொடுத்ததுனால தான் பாஜக 18% அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மாறு தட்டிக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இவங்க கூட்டணி இல்லைன்னா இவங்களால இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனா இன்னைக்கு புதுசா எடப்பா எப்ப பிரிஞ்சு போனாரோ அவரு திரும்ப உள்ள வந்தோன்னு இவங்க எல்லாரையும் நீங்க என்ன பண்ணீங்க, ஒதுக்கி வச்ச மாதிரி தான் என்ன பண்ணீங்க, பாஜகவுடைய நடவடிக்கை இருக்கு. ஓபிஎஸ்ஸே கண்டுக்கிறது இல்ல, டிடிவி தினகரனே கண்டுக்கிறது இல்ல, சசிகலாவே கண்டுக்கிறது இல்ல, இவங்க எல்லாரையுமே இவங்க கண்டுக்காம இபிஎஸ் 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 சொல்லிட்டு அவரையே நீங்க போக்கஸ் பண்றீங்க. சோ இதே காரணமா ஓபிஎஸ் என்ன பண்ணாருன்னா தன்னுடைய மாவட்ட செயலாளர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு மீட்டிங் வச்சு என்ன பண்ணாரு, அமித்ஷா மேல வருத்தம் தெரிவிச்சு தமிழக வெற்றி கழகத்தை என்ன பண்ணாரு, வாழ்த்து பேசினார். உடனே வந்து nainar nagendran என்ன சொல்றாரு, ஓபிஎஸ் அண்ணா வந்து எங்க கூட தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, பிரஸ் மீட் தராரு. சோ லைட்டா ஓபிஎஸ் அவர்கள் ஜர்க்கு காட்டணும்னே பாஜகவுக்கு பத பதிச்சு என்ன பண்ணுச்சு, ஐயோ ஓபிஎஸ் அண்ணா நம்மளை விட்டு போயிட போறாரு, டிடிவி தினகரன் நம்மளை விட்டு போயிட போறாங்க அப்படின்னு பயந்துகிட்டு என்ன பண்றாரு, உடனே முன்னாடி வந்து என்ன பண்றாரு, முந்திக்கிட்டு வந்து ஓபிஎஸ் அண்ணா எங்க கூட தான் இருக்கிறாரு, டிடிவி தினகரன் எங்க கூட தான் இருக்கிறாரு, இவங்க எல்லாம் எங்க கூடயே இருக்கிறாங்க, இவங்க கிட்ட என்னத்த பேச்சுவார்த்தை நடத்துறது, புதுசா யாரு வராங்களோ அவங்க கிட்ட என்ன பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்ற ஒரு என்ன பண்றாரு, ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. சோ இதனால வந்து இவங்க ரெண்டு பேரும் கூல் ஆயிட்டாங்கன்னா கூல் ஆகவே இல்லை. ஆனா இப்ப என்ன சொல்றாரு, ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க, இபிஎஸ் உள்ள வரும்போது இங்க பாருங்க கட்சி ஒன்றுன்னு சொல்லிட்டு வராதீங்க, நாங்க கூட்டணிக்கு வரோம், பாஜக மாநில தலைவரை மாத்துங்க, ஓபிஎஸ் உள்ள சேர்த்துக்கங்க, அதே போல டிடிவி தினகரன் உள்ள சேர்த்துங்க, சசிகலா உள்ள சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து சொல்லாதீங்க, நீங்க கூட்டணியிலேயே சேர்க்க கூடாது அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தை தான் edappadi palanisamy பாஜக கிட்ட வச்சதா தகவல். ஆனா பாஜக என்ன சொல்லுச்சுன்னா, நீங்க கட்சியில சேர்த்துக்க மாட்டேன்ட்டீங்களா, அத்தோட அமைதியா இருக்கணும், நாங்க கூட்டணியில வச்சுப்போம் வச்சுக்க மாட்டோம், அது எங்க உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் பதிலடி கொடுத்ததா தகவல். ஆனா இப்போ nainar nagendran என்ன சொல்றாருன்னா, நிச்சயமா அதிமுக ஒன்றிணைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அதிமுக மேல என்ன பண்றாரு, ஒரு குண்டு தூக்கி போறாரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் வந்து அச்சமாவே இருக்குது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை பாஜக நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு நிர்பந்தத்தை கொடுத்து ஓபிஎஸ்சியும் டிடிவி தினகரன் சசிகலாவும் நீங்க உள்ள சேர்த்துதான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஏன்னா இரட்டை இலட்சண வழக்கு இருக்குல்ல தேர்தல் ஆணையத்துல, இந்த வழக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு சாதகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இரட்டை இலை சின்னமே அவர் கைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ இதெல்லாம் யோசிச்சுதான் edappadi palanisamy தன்னுடைய சுய லாபத்துக்காக பாஜக கூட கூட்டணி போய் சேர்ந்தாரு. ஆனா இந்த விஷயத்துல பாஜக நல்லா தெளிவா இருக்காங்க. இத்தனை வருஷம் கட்சியும் சரி பொதுக்குழு மீட்டிங் எல்லாமே உங்களுக்கு சாதகமா நாங்க தீர்ப்பு கொடுத்தோம், ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, ஒண்ணுமே பண்ணல. ஆனா எங்களுக்காகவே இருக்கிற ஓபிஎஸ் அண்ணனுக்கு நாங்க இந்த இரட்டை இலை சின்ன வழக்குல அவருக்கு ஃபேவரா நாங்க பண்ணி தரோம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் பாஜகவோட நிலைப்பாடா இருக்கு. இப்போ ஒருவேளை இரட்டை இலை சின்னம் அவருக்கு போயிருச்சுன்னா எடப்பாடி பழனிசாமியோட கதை தகதமித்தான் அப்படின்ற ரேஞ்சில தான் இருக்குது. சோ அதனால வந்து என்னன்னா ஓபிஎஸ் ஆட்டோமேட்டிக்கா இவர் உள்ள சேர்த்துக்கணும்ன்ற ஒரு நிர்பந்தத்துல அண்ணன் இபிஎஸ் வந்துருவாரு அப்படின்னு தான் பாஜக கருது. ஏன்னா இரட்டை இலை சின்னம் இவர்கிட்ட இருக்கு. edappadi palanisamy இரட்டை இலை சின்னம் வேணும்னா ஓபிஎஸ் வந்து ஜாயின் பண்ணணும் அதிமுக. அப்படி ஜாயின் பண்ணாதான் இரட்டை இலை சின்னம் இபிஎஸ்க்கு வரும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுல தான் பாஜக காய்களை நகர்த்துது. இதன் மத்தியில தேமுதிகவையும் நம்ம விட்டுடக்கூடாது. ஏன்னா 1% கூட உங்களுக்கு ஓட்டு இல்ல, நீங்க உங்களுக்கு எம்பி பதவி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமா edappadipalanisamy பேசியிருக்கிறாரு. இந்த தகவல் வந்து தேமுதிக போனதுனால தேமுதிகவும் கொஞ்சம் அதிருப்தியில இருக்கிறதா தகவல் வந்துட்டு இருக்கு. சோ சின்ன சின்ன கட்சிகளை கூட, அதாவது திமுகவுக்கு எதிராக இருக்கிற ஒரு சின்ன அமைப்போ சின்ன கட்சியோ யாருமே வந்து என்ன பண்ணக்கூடாது, சதறக்கூடாது. அந்த ஒரு ஓட்டுக்குன்னா கூட அது வந்து பாஜக கூட்டணியில இருந்தா விழணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் பாஜகவும் அதிமுகவும் மும்முரமா இறங்கி இருக்காங்க. இதன் மத்தியில தேமுதிகவை விட்டுடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் பாஜக என்ன பண்றாங்க, முழுசா இருக்கிறாங்க. சோ அதனால edappadipalanisamy இப்படி பேசினாலும் பரவாயில்ல, நீங்க வாங்க உங்களுக்கு நாங்க ஆதரவு தரோம் அப்படின்ற ரேஞ்சில தான் nainar nagendran என்ன பண்றாரு, தேமுதிக கிட்ட நாங்க பேச்சுவார்த்தை பண்ணி அவங்களை நாங்க கூட்டணிக்குள்ள வந்துருவோம். ஏன்னா காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை என்ன பண்ணிருக்காரு, கூட்டணிக்கு வாங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாரு. சோ ஒருவேளை வந்து எப்ப நம்மள கூப்பிட மாட்டாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்தாங்க தேமுதிக. ஆல்ரெடி தேமுதிக என்ன பண்ணுது, திமுக பக்கம் தான் போகணும் அப்படின்ற ஒரு ஆசை அவங்களுக்கு இருக்குது. ஆனா இப்ப கூப்பிடுவாங்களா, நம்மளா போனதை விட கூப்பிட்டா நம்மளுக்கு நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் தேமுதிக நினைச்சிருந்தது. இப்ப திமுக அதற்கான வழிவாசலை ஏற்படுத்துனதுனால ஒருவேளை தேமுதிக அந்த பக்கம் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் டிராப் பேக் ஆயிருமே, அதனால அவங்கள போக விடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இப்போ nainar nagendran இந்த களத்துல இறங்கி தேமுதிகவை தாம் பக்கம் இழுக்கணும். அது மாத்திரம் இல்லாம அதிமுகவை ஒன்றிணைத்து நம்ம என்ன பண்ணணும், தேர்தலை கணம் காணணும். ஏன்னா ஓபிஎஸும் போறதுக்கு ரெடியா இருக்கிறாரு, டிடிவி தினகரனும் போறதுக்கு ரெடியா இருக்கிறாரு. இவங்களை எல்லாரையும் பிரிஞ்சுட்டா நம்ம ரெண்டு பேரும் நின்று என்னங்க பண்ண முடியும், ஒன்னும் பண்ண முடியாதுங்க. அதனால இப்போ பாஜக தலைவர் nainar nagendran இதுல முழுசா இறங்கி இவங்களை எல்லாரையும் ஒன்றிணைக்கணும் அப்படின்ற ஒரு முழு மூச்சு வேலையில இறங்கி இருக்கிறாரு. என்ன நடக்குது அப்படின்னு இவருக்கு அது கை கொடுக்குமா கை கொடுக்காதா அப்படின்றத பொறுத்து பார்க்கலாம். சோ பாஜக கூட்டணியில edappadipalanisamy வைக்கும் போது என்ன நிபந்தனை வச்சார்னா, ஓபிஎஸ்சியும் டிடிவி தினகரன் சசிகலாவையும் கட்சிக்குள்ள சேர்த்துக்க மாட்டேன், கூட்டணிக்குள்ள சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்ற நிர்பந்தத்தை வச்சாங்க. ஆனா பாஜக என்ன சொன்னாங்கன்னா, வேணாண்ணே நீங்க கட்சிக்குள்ள சேர்த்துக்க வேணாம், ஆனா கூட்டணியில அவங்க இருப்பாங்க, இந்த நிபந்தனைக்கு நீங்க ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அதை சார்ட் அவுட் பண்ணாங்க. ஆனா இப்போ பாஜக, அதே பாஜக என்ன சொல்லுதுன்னா, அதிமுக ஒன்றிணைப்போம் அப்படின்ற ஒரு ஒத்த குரல் என்ன பண்றாங்க, சொல்றாங்க. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.